இந்த வீடியோ பார்க்குற நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டியாச்சும் லைஃப்ல லிஃப்ட்ல போயிருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க அதிகபட்சமா எவ்வளவு உயரம் லிஃப்ட்ல வந்து போயிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான்லாம் ஒரு மாடியில இருந்து மூணு மாடி பில்டிங் உயரம் இருக்கக்கூடிய அந்த பில்டிங்ல இருக்க லிஃப்ட்ல தான் போயிருக்கேன். அதுக்கு மேல நான்லாம் போனது கிடையாது. சில பேர் பத்து மாடி பில்டிங் உயரம் இருக்கக்கூடிய லிஃப்ட்ல கூட போயிருப்பீங்க. ஆனா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கக்கூடிய லிஃப்ட்ல நம்ம டிராவல் பண்ண முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அப்படி ஒரு லிஃப்ட்டை சயின்டிஸ்டுங்க அதை கெட்டுறதுக்கான முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்காங்க. என்னப்பா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் உயரத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு லிஃப்ட்டை ரெடி பண்றாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஸ்பேஸ் தானே. ஏன்னா நூறு கிலோமீட்டர் பூமியிலிருந்து நம்ம டிராவல் பண்ணாலே ஸ்பேஸ் ரீச் பண்ணிடுவோம். அப்படிங்கும்போது இவ்வளோ உயரம்னா அது கண்டிப்பா ஸ்பேஸாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட லிஃப்ட்டை கட்டுறதுக்கு சயின்டிஸ்ட்டுங்க எதுக்கு முயற்சி பண்ணணும்? அதனால என்ன யூஸ்? அப்படியே ஒருவேளை கட்டுறது முயற்சியில் அவங்க எடுத்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா இருக்கிற மாதிரி தான் கட்டி ஆகணும். அதுக்கு என்ன மாதிரியான மெட்டீரியலை சயின்டிஸ்ட்டுங்க யூஸ் பண்ண போறாங்க? இப்படி எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். space elevator அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயம், இந்த space elevator அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது எங்கிருந்து தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கான்ஸ்டன்டின் செலன்ஸ்கி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி. அவர் என்ன பண்றாரு, இந்த பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஐஃபில் டவர் இருக்குல்ல, அதை போய் பார்க்கிறாரு. அந்த சமயத்துல அந்த ஐஃபில் டவர் அவர் பார்த்த உடனே பிரமிச்சு போறாரு, ஆச்சரியப்படுறாரு. இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த டவரை எப்படி பில்ட் பண்ணாங்க, இவ்வளவு உயரத்துல கம்பீரமா நின்றுட்டு இருக்கே இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசுக்குள்ள தோணிட்டு இருக்கு. இது கூடவே அவரோட மனசுல இன்னொரு யோசனை வருது அந்த டவரை பார்த்ததுக்கு அப்புறம். அதுதான் ஸ்பேஸுக்கே போகக்கூடிய ஒரு எலிவேட்டரை இதே மாதிரி நம்ம ஒரு பெரிய டவர் வச்சு கெட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். அதை யோசிச்சு அவர் யோசிச்ச அந்த டைம்ல நிறைய பேர் அவர் சொன்ன அந்த ஐடியாவை கேட்டு சிரிக்க தான் செஞ்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாலிட்டியோட சேர்த்து அவர் சொன்ன அவர் மனசுல தோணுன அந்த ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம பூமியில உயரமான பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதை சொல்றோம், துபாயில இருக்கக்கூடிய புர்ஜ் கலிஃபா அப்படிங்கிற அந்த ஒரு பில்டிங் தான். இப்போ இந்த பில்டிங்கோடைய உயரம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? சுமார் எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது மீட்டர் உயரம் கொண்டது தான் இந்த புர்ஜ் கலிஃபா அப்படிங்கிற உலகத்தோடைய மிக உயரமான பில்டிங். இதை அடியில கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட பில்டிங்கா இருக்குது. ஸோ பூமியோட இன்னைக்கு உயரமான ஒரு பில்டிங்கா இருக்கக்கூடிய புர்ஜ் கலிஃபாவுடைய ஸ்ட்ரக்சரை நீங்க வந்து நீங்க கீழே இருந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதி பேஸ் மட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அகலமா இருக்கும். மேல போக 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 உயரம் போக போக அப்படியே கூர்மையா இருக்கும். இது எதுக்கு இந்த மாதிரி பில்ட் பண்ணாங்க அப்படின்னா, நம்ம உயரமான ஒரு பில்டிங் கெட்டுறோம் அப்படின்னா அதோட பேஸ் மட்டத்தோடைய அகலம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருந்தாதான் அது எவ்வளோ உயரம்னாலும் நம்மளால கெட்ட முடியும். எந்த அளவுக்கு உயரம் கட்டுறோமோ அந்த அளவுக்கு பேஸ் மட்டும் பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. அதை வச்சு பார்க்கும்போது எண்ணூற்றி இருபத்தொம்போது மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய புர்ஜ் கலிஃபாவுடைய பில்டிங்கோடைய பேஸ் மட்டுமே இன்னைக்கு ரொம்ப பெருசாக இருக்கும் போது ஸ்பேஸை ரீச் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம நூறு கிலோமீட்டர் பூமியிலிருந்து உயரம் போனால் மட்டும்தான் நம்மளால வந்து ஸ்பேஸ் அப்படிங்கிறத ரீச் பண்ண முடியும் இன்னைக்கு வரைக்கும். ஸோ அப்போ எவ்வளோ உயரத்துக்கு ஒரு பில்டிங்கை நம்ம கெட்டணும் அப்படின்னா அதோட பேஸ் மட்டும் எவ்வளோ பெருசாக கீழே பூமியில இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இதுல இன்னொரு சிக்கலும் இருக்க தான் செய்யுது. ஸ்பேஸுக்கே போகக்கூடிய அளவுக்கு ரொம்ப உயரமான ஒரு பில்டிங்கை நம்ம கெட்டணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து அதை கெட்டுறோம் அப்படின்னா அவ்வளோ உயரமான பில்டிங்கோடைய அந்த வெயிட் அப்படிங்கிறது அதோட பேஸ் மட்டத்தை கொலாப்ஸ் பண்றதுக்கு கூட சம்டைம் வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்டுகளும் சரி இன்ஜினியர் எக்ஸ்பர்ட்டுகளும் சொல்றாங்க. அதனால தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சு காலகட்டத்தில் இவர் சொன்ன இந்த ஒரு கான்செப்டை நிறைய பேர் ஏத்துக்கவும் இல்லை, அவர் சொன்னதை வச்சு சிரிக்கவும் செஞ்சாங்க. பட் இருந்தாலும் அந்த மனுஷனோட மனசுல இந்த ஒரு ஆசை அப்படிங்கிறது எப்படியாச்சும் நிறைவேற்றணும், அதை எப்படியாச்சும் நம்ம பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுட்டே தான் இருந்தாரு. பட் இருந்தாலும் space elevator அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு தொடக்கமா இவர் தான் இருக்காரு. இவரோட மனசுல அந்த டைம்ல சாத்தியமா இல்லாத ஒரு விஷயத்தை யோசிச்சிருந்தாலும் தொடக்கமா இந்த space elevator அப்படிங்கிறதுக்கு இவர் தான் இருக்காரு. இவரை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல யூரி என் ஆஸ்ட்ரோனோவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்ய நாட்டை சேர்ந்த இன்னொரு விஞ்ஞானி வந்து இந்த space elevator அப்படிங்கிற கான்செப்டுக்கு இன்னொரு ஐடியாவை கொடுக்கிறாரு. அப்படி அவர் என்ன ஐடியா சொன்னார் அப்படின்னா, இப்ப நம்ம பூமியில இருந்து சுமார் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு சேட்டலைட்டை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொன்னாரு. அந்த சேட்டலைட்ல இருந்து பூமியை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கேபிளை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கேபிள் அப்படிங்கிறது இப்போ ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் சைஸுக்கு இருக்கக்கூடிய அந்த ட்ரெயினே அந்த கேபிளுக்குள்ள டிராவல் ஆகி போகிற சைஸுக்கு ஒரு பெரிய கேபிளை வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த ட்ரெயின்ல இருந்து நம்ம நேராக அந்த ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு சேட்டலைட் வரைக்கும் நம்ம டிராவல் பண்ணி போயிட்டு வரலாம். ஸோ அப்படி ஒரு விஷயத்தை வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐடியாவை முன் வச்சாரு. எதுக்காக அவர் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டரை வந்து சூஸ் பண்ணாரு? ஸ்பேஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டிட்டோம் அப்படின்னாலே ஸ்பேஸ் ரீச் பண்றோம் அப்படிங்கும் போது இவர் ஏன் தேவையில்லாம முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர்ல கொண்டு போய் ஒரு சேட்டலைட்டை நிறுத்தி அதுல இருந்து ஒரு கேபிளை பூமிக்கு கொண்டு வந்து அது மூலமா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் மாடல்ல போய் நம்ம டிராவல் பண்ணிட்டு வர்ற மாதிரி ஒரு ஐடியாவை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். ஜியோ ஸ்டேஷனரி ஆர்பிட் ஏரியா அப்படிங்கிறது பூமியில இருந்து முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல தான் அந்த ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது அங்கதான் இருக்கு. இந்த பாயிண்ட்ல தான் நம்மளுடைய சேட்டலைட்ஸ் எல்லாத்தையுமே பூமியில இருந்து அனுப்பி நம்ம நிலைநிறுத்தி வச்சிருக்கோம். ஏன் அந்த இடத்துல நிலைநிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் பூமியோட சேர்த்து அந்த சேட்டலைட்டும் பூமியை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். ஸோ பூமி எந்த டைரக்ஷன்ல சுத்துறோ அதே டைரக்ஷன்ல அந்த சேட்டலைட்டுகளும் சுத்தும். ஸோ இதனால தான் அந்த ரஷ்ய நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி வந்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் உயரத்துக்கு நம்ம அந்த சேட்டலைட்டை நிலைநிறுத்தி ஒரு டியூப் மூலமா டிராவல் பண்ணி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அமெரிக்க நாட்டை சேர்ந்த விஞ்ஞானியான சேரோ பர்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஞ்ஞானி வந்து என்ன சொன்னார்னா, நம்ம முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு இந்த சேட்டலைட்டை நிலைநிறுத்த வேண்டாம், ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கு நம்ம இந்த சேட்டலைட்டை நிலைநிறுத்தி நம்ம இந்த மாதிரி ஸ்பேஸுக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு எலிவேட்டர் அப்படிங்கிற அந்த கான்செப்டை பாசிபிள் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை சொன்னார். இதுல ரஷ்ய நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு அந்த சேட்டலைட்டை எதுக்கு பூமியிலிருந்து மேலே வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆனா இப்போ அமெரிக்க நாட்டை சேர்ந்த இந்த விஞ்ஞானி எதுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர்ல கொண்டு போய் அந்த சேட்டலைட்டை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொன்னாருங்கிறதுக்கு எக்ஸ்பெரிமெண்டா ஒரு விஷயத்தை நான் பண்ணி காட்டி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் டீட்டெயிலா.
இப்போ என் கையில் ஒரு பென் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இந்த பெண்ணில் ஒரு நூலை எடுத்து கட்டி கொஞ்சம் வெயிட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொம்மையோட அழகாக இருக்கக்கூடிய இந்த கீ எடுத்து நான் கட்டியிருக்கேன். இப்போ இந்த பெண்ணை நான் இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை சுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குதுன்னு பாருங்க. நான் ஒவ்வொரு வாட்டி சுத்தும் போதும் அந்த பெண்ணை உரசுது, அந்த கீ அப்படிங்கிறது உரசி இந்த பெண்ணை இடிச்சிருது ஃபைனலாக. ஸோ இதுதான் நடக்குது. இப்போ நான் இதை என்ன பண்ண போறேன், இந்த நூலை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் இந்த நூலை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ண போறேன். அதாவது கொஞ்சம் இது இப்போ இருக்க சைஸை விட முதல் இருந்த சைஸை விட கொஞ்சம் வந்து பெருசாக வச்சு கட்ட போறேன். இப்போ அதே பெண்ணை எடுத்திருக்கேன். அதே பெண்ணில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நூலை எக்ஸ்பெண்ட் பண்ணி நான் கட்டி அதே கீயை வந்து தொங்க விட்டுருக்கேன். இப்போ நான் மறுபடியும் அதேமாதிரி சுற்றுறேன், என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஸோ முதல்ல வந்து அந்த பெண்ணோட டச் ஆச்சு அந்த கீ. ஆனால் இந்த வாட்டி அது டச் ஆகலை. இதுக்கு காரணம், நான் சுத்தும் போது என்னால் ஒரு விசையையும் உணர முடியுது, சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நான் இப்போ வந்து உணர முடியுது. இதுக்கு காரணம் இந்த லென்த்தை கெட்டப்பட்ட இந்த நூல் அப்படிங்கிறதுனால தான். இதை வச்சு அந்த மனுஷன் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நான் சொன்ன மாதிரி அந்த பெண்ணில் கெட்டப்பட்டிருந்த அந்த நூல் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணி கெட்டும் போது என்னால் அந்த சுத்தும் போது ஒரு சென்ட்ரிஃபியூஜ் ஃபோர்ஸ்னு சொல்லப்படுற அந்த ஒரு விசையை உணர முடிஞ்சிச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அதே கான்செப்டை மையமாக வச்சு தான் இந்த மனுஷன் நம்ம முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர்ல ஜியோ ஸ்டேஷனரி அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல அந்த சேட்டலைட்டை நிலைநிறுத்துறதை விட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த கேபிளை வந்து நம்ம எக்ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா சென்ட்ரிஃபியூஜல் ஃபோர்ஸை பயன்படுத்தி பூமியிலிருந்து கம்மியான ஆற்றல் மூலமாகவே நம்ம இந்த மாதிரி ஸ்பேஸை வந்து ரீச் பண்ணலாம், அந்த எலிவேட்டரை வந்து பயன்படுத்தி போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத ஒரு மையமாக வச்சு தான் அந்த மனுஷன் அந்த ஒரு ஐடியா வந்து சொன்னார். ஸோ அதை தான் நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் உங்களுக்கு பண்ணியும் காட்டினேன். இது கூட அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இப்படி நம்ம முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு பதிலாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டரில் சேட்டலைட்டை நிலைநிறுத்தும் போது பூமியோட சேர்ந்து அந்த சேட்டலைட்டு சுத்தும். சேட்டலைட் டு பூமி வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சிருக்க அந்த கேபிள் பயன்படுத்தி நம்ம அந்த எலிவேட்டரில் டிராவல் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் அந்த ஜியோ ஸ்டேஷனரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பாயிண்டை ரீச் பண்ணி நம்ம அதை தாண்டும் போது அந்த சென்ட்ரிஃபியூசல் ஃபோர்ஸ் காரணமாக இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து நம்ம அந்த சேட்டலைட்டை ரீச் பண்ண முடியும். ஸோ அதுக்கு கம்மியான எனர்ஜியே போதும் அப்படின்னு சொன்னாரு. இன்னும் உங்களுக்கு புரியல அப்படின்னா இப்போ நம்ம பூமியிலிருந்து அந்த கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய கேபிள்ல இருந்து நம்ம கம்மியான எனர்ஜியை பயன்படுத்தி முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜியோ ஸ்டேஷனரியை தாண்டினதுக்கு அப்புறம் சென்ட்ரிஃபியூசல் ஃபோர்ஸ் காரணமாக எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்க காரணத்தினால அந்த சேட்டலைட்டை நோக்கி வேகமாக வந்து நம்ம நகர்த்தப்படுவோம். ஸோ அதுக்கு எனர்ஜி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்தாலே போதும். அந்த சென்ட்ரிஃபியூசல் ஃபோர்ஸையே ஒரு ஃபியூல் மாதிரி, ஒரு எனர்ஜி மாதிரி பயன்படுத்திக்கிட்டு நம்ம டிராவல் பண்ணி அந்த இடத்த ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த ஐடியாவை சொன்னார். இவர் இந்த ஐடியா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த space elevator அப்படிங்கிற அந்த கான்செப்டை நம்ம வந்து சாத்தியமாக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய சயின்டிஸ்டுகளோட மனசில் வர ஆரம்பிச்சது. பட் ஆனால் இதை நம்ம கெட்டணும் அப்படின்னா இதுக்கு எந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து அந்த டைமில் நிறைய பேர் மனசில் வந்துச்சு. அதுக்கு அவங்க வந்து யோசிச்ச ஒரு விஷயம் தான் ஸ்டீல் அப்படிங்கிறத வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டீலை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு. ஆனால் ஸ்டீல் கூட அந்த அளவுக்கு உறுதியாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சு, விபத்து ஆச்சு அப்படின்னா உயிர் சேதங்கள் ஏற்படும், இந்த மிஷினே வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கார்பன் நானோ டியூப்பை நம்ம கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இது பெட்டரா இருக்கும், ஸ்டீலை விட நூறு மடங்கு உறுதியானது இந்த கார்பன் நானோ டியூப் அப்படிங்கிறது. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம அந்த space elevator அப்படிங்கிறத பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சயின்டிஸ்டுகளோட மனசுல வர ஆரம்பிச்சது. இருந்தாலும் இதை சாத்தியமாக்குறதுல இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால இப்போ வரைக்கும் அது சம்பந்தமான ரிசர்ச்களாக இருக்கட்டும், எக்ஸ்பெரிமெண்டலான சில விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே சயின்டிஸ்ட்டுங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஹாலிவுட் மூவிஸ்ல, இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ்லலாம் இந்த space elevator அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம ஃபிக்ஷனாக பார்த்துட்டு இருந்தாலும் ஃபியூச்சரில் மேபி இதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த கான்செப்ட் நிஜம் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட்டுங்க நம்புறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த space elevator அப்படிங்கிற ஒரு விஷயம் நிஜமாச்சு அப்படின்னா நீங்க அதுல ஒரு வாட்டியாச்சும் டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. தொடர்ந்து நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.